கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்று வாசிக்கிறோம். அதற்கு முந்தைய வசனங்களிலே கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று இப்படி இஸ்ரவேல் புத்திரரை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் மோசேயோடு சொல்லுகிறார். ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்லி இப்படி ஆசீர்வதியுங்கள் என்று சொல்ல சொல்லுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய முகம் நம்மேலே பிரசன்னமாய் இருக்குமானால் தேவ சமாதானம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். தேவன் பாராட்டுகிற கிருபையை நாம் அனுபவிக்கிறவர்களாய் இருப்போம். தேவ ஆசீர்வாதம் நம்மை நிரப்பும். தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட தேவ பிரசன்னத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் களிகூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கவில்லை என்றால் நாம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இழந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே நாம் செல்லும் பொழுது தேவ பிரசன்னத்தை நாம் உணரும் வரைக்கும் நம்முடைய ஜெபத்தை நாம் விடக்கூடாது. நாம் தேவ பிரசன்னத்தை உணர்கிறது தான் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்பதின் அடையாளமாகவே இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட தேவ பிரசன்னம், தேவனுடைய முகத்தின் பிரசன்னத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படிப்பட்ட அனுபவத்திலே அதிகமாய் வளர்ந்தார். சங்கீதம் இருபத்தி ஏழிலே வாசிக்கும் பொழுது அவர் வாஞ்சித்தது என்னவென்றால், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்ற வாஞ்சை அவருக்கு இருந்தது. இப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறதா இருக்க வேண்டும். ஆனால் அநேக நேரங்களிலே தேவன் தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்கிறவராக இருக்கிறார். தேவ பிரசன்னத்தை நாம் உணராதவர்களாக காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை தாவீதுக்கு வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணினீர், ஆனால் உம்முடைய முகத்தை மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன் என்று சொல்லுகிறார். நான் வியாகுலப்படுகிறேன், உமது முகத்தை மறைத்து கொண்டபோது நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகிறேன் என்று சொல்கிறார். யோபு சொல்லும் பொழுது, நீர் உமது ம முகத்தை மறைத்து கொண்டால் என்னை நீர் பகைஞராக எண்ணுகிறீர் என்று கேட்கிறார். சிறுமையையும் நெருக்கத்தையும் நீர் மறந்து விடுகிறதுனாலே உம்முடைய முகத்தை எனக்கு மறைக்கிறீர் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாய் நாமும் கடந்து சென்றிருக்கலாம்.
தேவனுடைய முகம் நமக்கு அநேக நேரங்களிலே மறைக்கப்படும் பொழுது நம்மை ஆபத்து சூழ்ந்து கொள்கிறது. தேவ சமாதானத்தை நாம் இழந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வ பிரசன்னத்தை உணர முடியவில்லை என்றால், மீகா மூன்று நாலிலே நாம் பார்க்கும் பொழுது கிரியைகள் பொல்லாதவைகளானதால் தமது முகத்தை அவர் மறைத்து கொள்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பதாக எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் தருகிற தேவனாகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். வெளிப்படுத்தலிலே ஏழு சபைகளுக்கும் ஒரு காரியத்தை தேவன் கேட்கிறார். உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே எல்லாரையும் உற்று கவனிக்கிற தேவன் நம்முடைய கிரியைகளையும் பார்க்கிறவராய் இருக்கிறார். ஆனால் தம்முடைய முகத்தை அவர் மறைத்து கொண்டாலும் அவர் நித்திய கிருபையுடன் நான் உனக்கு இறங்குவேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகவே நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் தேவனுடைய முகத்தை நமக்கு மறைக்காதபடி நாம் நம்முடைய கிரியைகளை சீர்தூக்கி பார்த்து தேவன் பட்சத்திலே நாம் சேருவோமானால் தேவன் நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை, தெய்வ சமாதானத்தை நமக்கு தந்து நம்மை நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். என் ஆபத்து நாளிலே உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது செவியை எனக்கு சாய்த்து நான் கூப்பிடுகிற நாளிலே தீவிரமாய் எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய முகத்தை நீர் எங்களுக்கு மறைக்காதபடி நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே கர்த்தாவே நீர் எங்கள் சத்தத்தை கேட்கும்படியாய் எங்களுக்கு உத்தரவு அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.